தற்போதைய அண்மை செய்தி, இலங்கையையொட்டிய தென்மேற்கு வங்ககடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. அடுத்த 36 மணி நேரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி படிப்படியாக மேலும் வலுவடைந்து புயல் சின்னமாக மாறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் பருவமழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, தற்போது உருவாக உள்ள இந்த புயல் சின்னம் குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. வங்கக்கடல் பகுதியில ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. இதே போன்று இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பகுதியிலையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. குறிப்பாக வங்கக்கடல் மற்றும் இலங்கை உள்ளிட்ட அந்த இரு பகுதிகளிலுமே இந்த காற்றழுத்த சுழற்சி என்பது நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் எந்த பகுதியில் இந்த புயல் சின்னத்திற்கான அறிகுறி தென்படுகிறது என்பது தொடர்பாக தொடர்ந்து வானிலை ஆய்வாளர்கள் கணித்து வந்தனர். இந்த நிலையில் வங்கக்கடல் பகுதியில உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வலுப்பெற்று 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அடுத்த 34 மணி நேரத்திற்குள்ளாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்பதாகும், இது புயலாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணிக்கிறார்கள். குறிப்பாக அந்தமான் அருகே நிலவி வரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ளாக கடலிலே கரைந்து விடும் என்பதாகவும், குறிப்பாக இலங்கை கடலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதன் காரணமாக வங்கக்கடல் அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழக்கும் என்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இலங்கை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைவதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை என்பது நீடிக்கக்கூடும் என்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் உள்ளிட்டோர் கணிப்பு தெரிவித்திருக்கின்றனர்.
ஜெயிலானி, தகவல்களுக்கு நன்றி.